பெத்தலையில் மாடடையில் புல்லணையில் அவதரித்தார். பெத்தலையில் மாடடையில் புல்லணையில் அவதரித்தார். வேதத்தின் சொல் நிறைவேறிட தேவன் வந்தார் நம்மை மீட்டிடவே. வேதத்தின் சொல் நிறைவேறிட தேவன் வந்தார் நம்மை மீட்டிடவே. வானசேனை கீதம் பாடி வாழ்த்தினரே விண்ணவரை. வானசேனை கீதம் பாடி வாழ்த்தினரே விண்ணவரை. உன்னதத்தில் மாமகிமை, மண்ணுலகில் சமாதானம். உன்னதத்தில் மாமகிமை, மண்ணுலகில் சமாதானம். உலகில் வந்தார் தேவசுதன், வையம் போற்றும் வல்ல பரன். பனிக்குளிரில் நடு இரவில் உதித்தனரே மானிடனாய் உலகில் வந்தார். God bless.